உங்க எல்லாருக்குமே நிறைய கேள்விகள், சந்தேகங்கள், அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம், உங்க Personal Finance ஐ எப்படி வளர்க்கலான்ற ஒரு சிந்தனை, இது எல்லாமே அதிகரிச்சுக்கிட்டே வருது. பட் இது எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் ஈஸியா கிடைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடைக்கல. அந்த ஆன்சர்ஸை உங்களுக்கு ஈஸியா கொண்டு சேர்க்கறதுக்காக தான் Ask M two W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதற்கான ஃபார்ம் இந்த வீடியோனுடைய லிங்க்லேயே இருக்கு. இந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களால நேரடியாக உங்களுடைய கேள்விகளை எங்கள்கிட்ட கேட்க முடியும். உங்களுடைய Personal Finance சார்ந்த சந்தேகங்களை நீங்க தீர்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்ல, அடுத்தது என்ன செய்யலாம், யார்கிட்ட எப்படி ஆலோசனை வாங்கலாம், ஆலோசனை பெற்று எப்படி வளரலாம்ன்ற அந்த ஒரு தேடல்லையும் நீங்க ஈடுபட முடியும். இது எல்லாமே உங்க முன்னாடி இருக்கக்கூடிய சாய்ஸ். இந்த சாய்ஸஸ் நீங்க சரியா செய்யணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு Ask M two W Anything ஹெல்ப்லைன்ல participate பண்ணணும், அதுல ஜாயின் பண்ணணும். வாங்க இணைந்து பயணிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு டிஜிட்டல் பங்கு முதலீடின் டேஞ்சர்ஸ். முதலீடு என்பது ஈஸியான ஒரு டிசிப்ளினே இல்லை. இந்த சப்ஜெக்டே வந்து எவ்வளவு ஜாகிரதையாக கையாளப்பட வேண்டும் என்பதில் பலருக்கு இன்னும் சரியான புரிதல் அவசியம். அந்த புரிதலை தான் இந்த வீடியோல நான் உங்களோட ஷேர் பண்ண ட்ரை பண்றேன். டிஜிட்டல் இன்வெஸ்டிங் கொடுக்கக்கூடிய சுதந்திரம் பொறுப்பு சார்ந்தது. அந்த சுதந்திரம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்வோம். முதல்ல, டிஜிட்டல் இன்வெஸ்டிங் முதலீட்டு முடிவுகளின் வேகத்தை அதிகரிக்கிறது. சாதாரண இன்வெஸ்டர் எடுக்கக்கூடிய முடிவை விட ஒரு டிஜிட்டல் இன்வெஸ்டர் எடுக்கக்கூடிய முடிவு பல மடங்கு வேகமாக எடுக்கப்படுகிறது. அதை டிஜிட்டல் இன்வெஸ்டர்ஸ் உணர்வது கூட இல்லை. இதற்கு காரணம் ரொம்ப எளிமையான ஒன்று. டிஜிட்டல் இன்வெஸ்டிங்ல நார்மல் இன்வெஸ்டிங்கை விட ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகம். இதற்கு காரணம், எளிதாக நம்மளால பங்குகளை வாங்கவோ விற்கவோ முடிகிறது. நினைச்சா வாங்க முடியும், நினைச்சா விற்க முடியும். பணம் தானே டிரான்ஸ்பர் ஆயிடும். எந்த நேரத்திலையும் வாங்கி விற்கலாம். மார்க்கெட் ஹவர்ஸ்ல சொல்றேன், போன் போட தேவையில்லை. போனை திறந்து ஒரு கிளிக் பண்ணா போறோம், சிக்னல் இருந்தா போறோம் டேட்டால. ஸோ எந்த விதமான தடையும் இல்லாமல் ஆக்டிவிட்டி செய்வதற்கு வசதியாக இருக்கிறது. ஸோ நிறைய ஆக்டிவிட்டி செய்ய மனசு வந்து ஆட்டோமேட்டிக்கா போகுது. அது ஒரு டெண்டன்சி. மூணாவது, ஏன் சார் இந்த மாதிரி நடக்குது? எதுக்காக ஒருத்தர் வேகமா டெசிஷன் எடுக்கணும் அல்லது நிறைய டெசிஷன் எடுக்கணும்? நார்மலா இருந்துட்டு போலாமே, ரொம்ப ரிலாக்ஸ்டா. ஏன் ஒருத்தர் அந்த மாதிரி ஆகுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு பல பேர் கேட்கலாம். மிக எளிமையான காரணம், டிஜிட்டல் உலகிலேயே வாழக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். வாட்ஸ்அப் எத்தனை நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கறோம்னு பாருங்க, நமக்கு நம்மளை பத்தின ஒரு உண்மையான புரிதல் தெரியும். அப்புறம் எங்கெல்லாம் போய் நம்ம தகவல் தேடுறோம்னு பாருங்க. ட்விட்டர்ல போய் நம்ம எவ்வளவு முதலீடு சம்பந்தப்பட்ட டிப்ஸ் தேடுறோம்னு பாருங்க. நம்ம வந்து இது மாதிரி வாழ்க்கையில எதுக்குமே அலைஞ்சதில்லைன்ற ஒரு வெட்கம் நமக்குள்ள ஏற்படும். ஆக இந்த வாட்ஸ்அப்லயும் ட்விட்டர்லயும் டிப்ஸ் தேடுவது நிச்சயமாக நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடு. நம்ம மேல பாரத்தை நம்ம சுமத்திக்கிட்டா அந்த பாரம் நம்மளை அழுத்தி கீழே உட்கார வச்சிரும். அந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுனாலதான் நாம ஆக்டிவிட்டிகள் அதிகமாக இருக்கு. அது அந்த இன்ஃபர்மேஷன் நம்மளை தாக்கக்கூடிய விதம் நம்மளுடைய டெசிஷன் மேக்கிங் ஸ்பீட்ஸையும் அதிகரித்து விடுகிறது. இத்தோட இந்த பிரச்சனை நிக்கல. இந்த ட்விட்டர் ஆகட்டும் அல்லது வாட்ஸ்அப் ஆகட்டும், எல்லா ஒரு சோசியல் மீடியாலையும் நமக்கு தகவல் கொடுக்கிறவன் நமக்கு உதவல, அவன் நமக்கு சேரிட்டி பண்ணல. அவன் இந்த தகவலை நமக்கு கொடுக்கறது மூலமாக நாம நிச்சயமா அதுக்கு ரியாக்ட் பண்ணி ஏதாவது செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். இது எந்த காலத்திலையும் டிப்பு கொடுக்கறவன் நிச்சயமா டிப்பு வாங்குறவன் சிக்கணும்னு நினைப்பான். சதுரங்க வேட்டை படத்துல சொல்லுவான், நாம அவனை டெம்ப்ட் பண்ணணும்னு. அந்த டெம்ப்டிங் தான் இந்த ட்விட்டரும் வாட்ஸ்அப்பும் டிப்ஸ் கொடுப்பது. யாரும் லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கு டிப்ஸ் கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த டிப்ஸை கொடுக்கும்போது நிச்சயமா நம்மளை டெம்ப்ட் பண்ணணுன்ற ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. நம்மள அவன் நடவடிக்கை எடுக்க தூண்டுறான். இங்கிலீஷ்ல அதை கால் டு ஆக்ஷன் சொல்லுவோம். அந்த கால் டு ஆக்ஷன் நம்ம மேல ஈஸியா பண்ண முடியுது. அதுதான் டிஜிட்டல் இன்வெஸ்டிங்குடைய பெரிய டிராபேக். அடுத்தது, அத்தோட நிக்கல, இத்தனை பேரை ஒரு இன்ஃபர்மேஷனை ரொம்ப ஃபாஸ்டா ரீச் பண்ணி கால் டு ஆக்ஷன் பண்ணும்போது அதை கொடுக்கறவன் சும்மாவும் இருக்கிறதில்ல. பல சூழ்நிலையில அவன் நமக்கே அந்த பங்கை விற்கலாம், அல்லது நம்ம கிட்ட இருந்து வாங்கலாம், அல்லது வேறு யாரோ விற்பதற்கு உடந்தையாக இருக்கலாம். இது எதுவுமே நமக்கு தெரியாது. சோ மேனிப்புலேஷனுக்கு இந்த டிஜிட்டல் இன்வெஸ்டிங் ஒரு பெரிய டூலாக இந்த காலகட்டத்தில் இருந்து வருகிறது. நிறைய இன்ஸ்டன்சஸ்ல ஒரு கம்பெனியினுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் வாங்கன்னு சொல்லும், அந்த கம்பெனியினுடைய பெரிய இன்வெஸ்டர் வித்துட்டு இருப்பான். இந்த மாதிரியான மேனிப்புலேஷன் நடந்துகிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்ல, நிறைய சிச்சுவேஷன்ஸ்ல இந்த டிப்ஸை ஒருத்தர் வந்து கொடுப்பாரு, இன்னொருத்தர் விற்பாரு. இவங்களுக்குள்ள நேரடியான தொடர்பை நம்மளால எஸ்டாப்ளிஷ் பண்ணவே முடியாது. ஸோ மேனிப்புலேஷனுக்கு நிச்சயமா டிஜிட்டல் இன்வெஸ்டிங் ஒரு பெரிய டூலாக உதவுகிறது. இறுதியாக முதலீடு என்பது நிதானமாக சிந்தித்து யோசித்து அளவிட்டு அதுக்கப்புறமா என்ன லாபம் கிடைக்கும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணி செய்யக்கூடிய ஒரு முடிவு. அந்த முடிவை இந்த எல்லா ப்ராசஸையும் வேகப்படுத்தி ஆசை காட்டி டெம்ப்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் வழியா ஓவர்லோடு பண்ணி மேனிப்புலேட் பண்ணி எடுக்க வைக்கும் போது உங்களுடைய முதலீடு என்ன ஆகுது?
நீங்களும் சோசியல் மீடியா இன்வெஸ்டர் ஆயிட்டீங்க. உங்க இன்வெஸ்டிங்கும் ட்ரெண்டிங் ஆயிடுது. ஸோ இந்த ட்ரெண்டிங் இன்வெஸ்டிங் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெருவாரியான டிஜிட்டல் இன்வெஸ்டிங். என்னை பொறுத்தவரை ட்ரெண்டிங் இன்வெஸ்டிங் வெல்த்தியா ஆகக்கூடிய ஒரு நோக்கத்துக்கு லாங் டேர்ம்ல உதவ வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ட்ரெண்டிங் இன்வெஸ்டிங் நமக்கு உடனே ஒரு விலை ஏறி ஒரு கிக்கு கொடுக்கலாம். ரொம்ப சாமர்த்தியமானவன், அந்த அளவுக்கு பேராசை இல்லாதவன் அந்த கிடைச்ச சின்ன லாபத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். அதுலயும் அவனுக்கு எதிர் சக்திகள் அவனோட வீக்கா இருந்தா அது நடக்கும். ஆனால் அத்தகைய சூழ்நிலை எந்த நேரத்திலும் நமக்கு அமையாது. சூழ்நிலை நமக்கு எதிராக மாறும்போது ட்ரெண்டிங் இன்வெஸ்டிங்கையே சார்ந்து செய்யக்கூடிய ஒரு முதலீடு பெரும் சரிவை ஏற்படுத்தும், நம் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிவிடும், முதலீடுகளை சிதைத்துவிடும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் இன்வெஸ்டிங்குடைய டேஞ்சர்ஸ். இதை பத்தி ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். கடந்த ஆறு மாசத்துல பண்ண ப்ராஃபிட்ஸ் நிறைய பேருக்கு பிகினர்ஸ் லக்கா இருக்கலாம். எல்லாருமே ஷேர்ஸ் வாங்கும்போது இது மாதிரியான ஒரு இம்பாக்ட் ரிலேட்டட் ப்ராஃபிட்ஸ் இருக்கும். எல்லாரும் வாங்கும்போது விலை கொஞ்சம் ஏறும், இன்னும் நிறைய பேர் வாங்கும்போது விலை இன்னும் கொஞ்சம் ஏறும். அந்த ஏற்றத்துல நம்ம முதல்ல வாங்கி நம்ம லாபம் பார்த்துடலாம். இதையெல்லாம் நம்முடைய திறமையாகவோ அல்லது நமக்கு ப்ராஃபிட் பண்ணக்கூடியதை ஒரு உரிமையாகவோ நிறைய பேர் இப்போ மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மிஸ்டேக்கை தான் நாங்கெல்லாம் ஒரு முப்பது வருஷம் முன்னாடி பண்ணோம். அந்த மிஸ்டேக்ல இருந்து மீண்டு வருவதற்கு எவ்வளவு காலம் ஆச்சுன்றது அந்த காலகட்டத்துல இருந்தவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு புல் மார்க்கெட்லயும் நாம மிஸ்டேக்கு துணை போனோம்னா கூட நஷ்டம் நம்ம தலையில வந்து உட்காரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு பதிலாக நமக்கு நாமே ஒரு டிசிப்ளினை ஏற்படுத்திக்கிட்டு அந்த டிசிப்ளினை ஒவ்வொரு நாளும் மனசுல வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம முதலீடுகளை நோக்குவது எல்லோருக்குமே நல்லது. தொடர்ந்து muthaleetukalam பாருங்கள். இது உங்கள் களம். உங்கள் முதலீட்டு நலம் சார்ந்த பல கருத்துக்களை நான் இந்த களத்தில் சொல்ல இருக்கிறேன். டிப்ஸ் கொடுக்கும் கலாச்சாரம் உங்களை பாதிக்காத வண்ணம் உங்கள் முதலீடுகளை வளர்த்துக் கொள்ள இந்த களம் மூலம் நான் உதவ இருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை வீடியோக்கு கீழே தயவு செஞ்சு ரெக்கார்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட வீடியோ ஷேர் பண்ணுங்க. லாஸ்டா எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்கள். நன்றி.